அகங்காரம் செருக்கு. அகிம்சை ஊறு செய்யாமை. அசுத்தம் துப்புரவின்மை. அருச்சனை மலரிட்டு ஓதுதல். ஆகாயம் வானம். ஆன்மா உயிர். உற்சவம் விழா. கிராமம் சிற்றூர். பிரார்த்தனை நேர்த்திக்கடன். வயது அகவை. அகவை தான் தமிழ். அகவை தமிழ்ச்சொல். வயது தான் பிறமொழிச்சொல். அகவை வயது பிறமொழிச்சொல். அகவை தான் தமிழ்ச்சொல். ஜென்மம் பிறவி. சேஷ்டபுத்திரன் மூத்த மகன். ஏகபுத்திரன் ஒரே மகன். சேஷ்டபுத்திரன் மூத்த மகன். ஏகபுத்திரன் ஒரே மகன். தௌஹித்திரன் மகள் வழி பேரன். ரெக்கார்டு ஆவணம். மேனேஜர் மேலாளர். புரோனோட் ஒப்புச்சீட்டு. பாஸ்போர்ட் கடவுச்சீட்டு. சாம்பியன் வெற்றியாளன். டெலிகேட் பேராளர். ப்ரொபோசல் கருத்துரு. விசிட்டிங் கார்டு காண்புச்சீட்டு. லம்சம் திரட்சித் தொகை. புரோட்டோகால் மரபுத்தகவு. ரசீது பற்றுச்சீட்டு. பிரஷ் தூரிகை. பிரஷ் தூரிகை. சார்ட் விளக்கப்படம். அமர்க்களம் அமர்க்களம். அவுத்துவிடு அவிழ்த்துவிடு. ஆச்சு ஆயிற்று. ஆம்பிள்ளை ஆண்பிள்ளை. ஆயுதம் ஆயுதம். இத்தினை இத்தனை. இது வந்து நம்மளுக்கு பேச்சு வழக்கு எழுத்து வழக்குலையும் வரும். அதுக்கப்புறமா பிறமொழிச்சொல் தமிழ் மொழிச்சொல் அதுலேயும் இந்த டாபிக் வரும், படிச்சுக்கோங்க.